கடவுளின் வார்த்தை உயிருள்ளது, ஆற்றல் வாய்ந்தது, இரு பக்கமும் வெட்டக்கூடிய இந்த வாளினீக்கள் கூர்மையானது, இந்த வாளினீக்கள் கூர்மையானது.
தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். மூவொரு கடவுளுடைய அருளும் ஆசீரும் பாதுகாப்பும் வழி நடத்துதலும் உங்களோடு இருப்பதாக. பொதுக்காலம் இருபத்தி ஒன்பதாவது வார இறை வார்த்தை பகிர்வுக்கு என் அன்பு சொந்தங்களே, உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். ஜெபிக்க ஜெபிக்க இறையுறவில் நானும் வளர்கின்றேன். துதிக்க துதிக்க இறை அன்பில் நானும் நிலைக்கின்றேன். நான் ஜெபிக்க மறந்தால் சாத்தான் என்னை வெற்றி கொண்டு விடுவான். நான் ஜெபத்தில் நிலைத்திருக்கின்ற பொழுது இறைவனுடைய வல்லமை பெற்றவனாக நான் மாறுகின்றேன். சாத்தானை புறமீது காட்டி ஓடச் செய்கின்றேன். ஆண்டவரை நோக்கி நாம் ஜெபிப்போம். அதே வேளையிலே பவுலடியார் இவ்வாறு சொல்லுகின்றார், இடைவிடாமல் ஜெபியுங்கள் என்று சொல்லி அழைத்தவர் எப்படி நான் ஜெபிக்க வேண்டும், எதற்காக ஜெபிக்கும் என்பதை தூய ஆவிதாமே என்னுள்ளிருந்து எனக்கு சொல்லிக் கொடுப்பவராக இருக்கின்றார் என்று சொல்லுகின்றார். தூய ஆவியின் துணையோடு ஜெபியுங்கள் என்று சொல்லியும் நம்மை அழைக்கின்றார். ஆம், அன்பு சொந்தங்களே, ஜெபம் நம்மை இறைவனோடு இணைக்கின்ற, இறை வல்லமை பெற்றுக் கொடுக்கின்ற ஒப்பற்ற ஒரு கருவியாய் இருக்கின்றது. ஜெபத்தின் வழியாக இறை திருவுளத்தை நாம் அறிந்து கொள்ளுகின்றோம். நம்முடைய அன்றாட தேவைகளை சந்திப்பதற்கு நமக்கு துணை புரியக்கூடியதாக இருக்கின்றது. எனவேதான் நாம் ஜெபிக்க நமக்கு கற்றுக் கொடுத்த இயேசு இறை திருவுளம் இவ்வுலகில் நிறைவேற வேண்டும் என்று சொல்லிக் கொடுத்தவர். எங்கள் அன்றாட உணவை எங்களுக்கு தாரும் என்று சொல்லி ஜெபிக்க கற்றுக் கொடுத்தார். தீயவனை வென்றெடுக்க பலன் தாரும் என்று சொல்லி கற்றுக் கொடுத்தார். சோதனைகள் நாங்கள் வீழ்ந்து விடாமல் இருக்க எங்களை காப்பாற்றும் என்று சொல்லி ஜெபிக்க கற்றுக் கொடுத்தார். பிறரை மன்னிப்பதற்கு எங்களுக்கு ஆற்றலை கொடும் என்று சொல்லியும் நமக்கு ஜெபிக்க கற்றுக் கொடுத்திருக்கின்றார். ஜெபம் வல்லமையுடையது. சீராக் புத்தகம் இரண்டிலே படிக்கின்ற பொழுது ஆண்டவரை நோக்கி மன்றாடுவோர் கைவிடப்பட்டதாக யாராவது ஒருவர் சொல்ல கேள்விப்பட்டிருக்கின்றீர்கள் என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. ஆண்டவர் நோக்கி உருக்கமாக ஜெபித்தவர்கள் இறை வல்லமை பெற்றவர்களாக இருக்கின்றார்கள். இப்படி ஜெபம் நம் வாழ்விலே இறை ஆற்றலை, இறை அருளை பெற்றுக் கொடுக்கக்கூடியதாக இருக்கின்ற பொழுது இன்றைய இருபத்தி ஒன்பதாவது ஞாயிறுடைய வார்த்தையின் வழிபாடு முழுவதுமாக நமக்கு சொல்லிக் கொடுப்பது ஏன் ஜெபிக்க வேண்டும், எப்படி ஜெபிக்க வேண்டும், ஜெபத்தினால் நமக்கு கிடைக்கின்ற ஆசீர்வாதம் என்ன, தொடர்ந்து நம்முடைய ஜெபத்திலே நாம் எப்படி நிலைத்திருக்க வேண்டும் என்பதை பற்றி வெவ்வேறு கோணங்களை சிந்திக்க அழைப்பை விடுக்கின்றது. இன்றைய முதல் வாசகத்தில் நாம் பார்க்கின்ற பொழுது இஸ்ரேல் மக்கள் எகிப்திலே இருந்து புறப்பட்டு செங்கடலை கடந்து பாலும் தேனும் பொழியும் நான் கானான் நாட்டை நோக்கி அந்த பயணத்திலே முதல் சந்திக்க எதிர்ப்பு இந்த அமலேக்கியர்கள்.
இவர்களை எதிர்க்கின்ற பொழுது மோசே ஜோசுவாவை நோக்கி, படைகளை திரட்டி கொண்டு போ, போர் புரிகின்ற வலிமையுடைய மனிதர்களை திரட்டி கொண்டு போ என்று சொல்லி அவர்களை அனுப்பிவிட்டு நான் மலை உச்சிக்கு சென்று கடவுள் நோக்கி மன்றாடுவேன் என்று சொல்லுகின்றார். ஏனெனில் மோசே நம்பியிருந்தார், நம்முடைய சொந்த வலிமையால் சொந்த ஆற்றலால் இந்த அமலேக்கியர்களை எதிர்கொள்ள முடியாது, நம்மை அழைத்து நமக்கு துணை புரிந்த வாக்குத்தத்தம் கொடுத்த கடவுளை நோக்கி மன்றாடுவோம் என்று சொல்லி அங்கே மலை உச்சிக்கு போய் ஜெபிக்க ஆரம்பிக்கின்றார். இங்கே அவர் ஜெபிக்கின்ற பொழுது மனித பலவீனம் அவரை தடுத்தாட்கொள்கின்றது. கரங்களை விரித்து ஜெபிக்கின்றார். எப்போதெல்லாம் கரம் உயர்ந்திருக்கிறதோ அப்போதெல்லாம் இஸ்ரேல் மக்கள் வெற்றி பெற்றார்கள். கரம் தாழ்கின்ற பொழுதாவது பலவீனத்திலே சோர்விலே கரம் தாழ்கின்ற பொழுது அமலேக்கியர்கள் வெற்றி பெற்று என்று சொல்லப்படுகின்றது. நம்முடைய ஜெப வாழ்வில் வருகின்ற முதல் தளர்ச்சி நம்முடைய மனித பலவீனம். ஆகவே அந்த பலவீனத்தையும் தாண்டி ஆண்டவர் நோக்கி ஜெபிப்பவர்களாக இருக்க வேண்டும் என்கின்ற முதல் பாடத்தை நமக்கு சொல்லி காட்டுகின்றது. இரண்டாவதாக, ஜெபிக்கின்ற பொழுது இவர் தனியாக செல்லவில்லை, தன்னோடு ஆரோனையும் ஊரையும் கூட்டிக் கொண்டு செல்லுகின்றார். அவர் என்ன செய்கிறார்கள்? கற்களை வைத்து அவர் கரங்கள் விரித்திருக்க துணை புரிகின்றார்கள். தன் தோள் மேல் அவரை கரங்களை தாங்கிக் கொண்டு அந்த ஜெபத்திற்கு துணை புரிபவர்களாக இருக்கின்றார்கள். இணைந்து ஜெபிப்பவர்களாக இருக்க வேண்டும், கூடி ஜெபிப்பவர்களாக இருக்க வேண்டும். நான் மட்டும் என்கிறதல்ல, என்னோடு இருக்கின்ற மனிதர்களையும் தன் துணைக்கு அழைத்து ஜெபிப்பவர்களாக இருக்க வேண்டும். எனவேதான் இயேசு சொன்னார் மத்தேயு பதினெட்டிலே, இரண்டு மூன்று பேர் எங்கே என் பெயரால் கூடியிருக்கின்றீர்களோ அங்கே அவர்கள் மத்தியிலே நான் இருப்பேன். அப்போ குடும்பத்திலே குடும்பமாக கணவன் மனைவி பிள்ளையாக கூடி ஜெபிப்பவர்களாக, குடும்பத்தில் இருக்கின்ற பிரச்சனைகள், எதிர்ப்புகள், எத்தனையோ சங்கடங்கள் இருக்கின்ற அப்பொழுது நான் தனிப்பட்ட முறையில் ஜெபிக்கின்றதல்ல, அல்லது தாய் மட்டும் ஜெபித்துக் கொண்டவர்களாக இருப்பவராக இருக்க வேண்டும், அல்லது தந்தை மட்டும் ஜெபிப்பவராக இருக்க வேண்டும், பிள்ளைகள் தங்கள் போக்கிலே வாழ்வது அல்ல. ஒரு ஒன்றாக இணைந்து பொதுவாக இருக்கின்ற அந்த எதிரியை, சாத்தானின் கிரிகளை வீழ்த்துவதற்கு இணைந்து போராடுபவர்களாக, இணைந்து ஜெபிப்பவர்களாக இருக்க வேண்டும் என்கின்ற பாடத்தையும் சொல்லி காட்டுகின்றது. ஆக நாம் ஜெபம் எதற்கு? நம் சொந்த வலிமையால் முடியாது, கடவுளால் துணை இருக்கின்ற பொழுது, கூடி ஜெபிக்கின்ற பொழுது அங்கே வெற்றி கிடைக்கும் என்கின்ற பாடத்தை இன்றைய முதல் வாசகம். இரண்டாவது வாசகத்திலே நாம் ஜெபிக்கின்ற பொழுது ஜெபம் செய்கின்றது என்ன என்று சொல்லி பார்க்கின்ற பொழுது, இறை வார்த்தையை பயன்படுத்தி ஜெபிக்கின்ற பொழுது, இறை வார்த்தையினுடைய நாம் ஜெபிக்கின்ற பொழுது, இறை வார்த்தை வல்லமையுடையது, ஆற்றல் வாய்ந்து, கருக்கு வாய்ந்து, எந்த வாளினும் கூர்மையானது, இரு உள்ளத்தின் உள்ளாலம் வரை ஊடுருவி பாயக்கூடிய எபிரேயர் நான்கு பன்னிரண்டிலே படிப்பதை போல ஆண்டோடைய வார்த்தை பலன் கொடுக்கக்கூடியதாக இருக்கின்றது. இயேசு சோதனையின் பொழுது இறை வார்த்தைகளை பயன்படுத்தினார். அது ஜெபமாக மாற்றப்பட்டது, சாத்தானை துரத்தி அடித்தது. நம்முடைய வாழ்விலும் ஜெப சிந்தனையோடு இறை வார்த்தையினோடே ஜெபிக்கின்ற பொழுது, அந்த வார்த்தை நம்மிலே ஊன்றப்படுகின்ற பொழுது அது நம்மை தூண்டி எழுப்புகின்றது, கற்பிக்கின்றது, கண்டிக்கின்றது, சீராக்குகின்றது, நேர்மையாக வாழ நமக்கு பயிற்றுவிக்கின்றது. நம் வாழ்விலே இறை வல்லமை வெளிப்பட துணை புரியக்கூடியதாக இருக்கின்றதாகவே ஜெபத்தின் பொழுது இறை வார்த்தையை பயன்படுத்துவோம். இறைவனுடைய வல்லமையுடைய வார்த்தையை பயன்படுத்தி ஜெபிப்போம். ஆண்டவரே, இதோ அன்று உம்மை நோக்கி மன்றாடிய கானானிய பெண்ணின் ஜெபத்தை கேட்டு அவருடைய மகளுக்கு சுகம் கொடுத்தவரை என் குடும்பத்தில் இருக்கின்ற குழந்தைகள் வாழ்க்கின்ற பலவீனங்களை எடுத்து போட அருள் தாரும் என்று சொல்லி ஜெபிப்போம். அன்னாளின் ஜெபம் கேட்டு அவருக்கு மகப்பேறு கொடுத்த ஆண்டவரே, இதோ என் மகளுடைய என்னுடைய குழந்தையுடைய உள்ளத்தில் இருக்கின்ற தடைகளை எடுத்து போட்டு குழந்தை பாக்கியத்தை கொடும் என்று சொல்லி இறை வார்த்தையினோடே ஜெபிப்போம். அன்று தானியேல் ஜெபத்தை கேட்டவரே இன்று என் ஜெபத்தையும் கேளும் என்று சொல்லி இறை வார்த்தையினோடு ஜெபிக்கின்ற பொழுது இறை வார்த்தை இன்னும் வல்லமையுள்ளதாக மாறுகின்றது என்பதைத்தான் இந்த இரண்டாம் வாசகம் நமக்கு சொல்லி காட்டுகின்றது. இந்த நற்செய்திக்கு வருகின்ற பொழுது தளராமல், மனம் தளராமல் எப்பொழுதும் ஜெபிக்க வேண்டும் என்பதற்கு உதாரணம் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்றது. நாம் ஜெபிக்க வருகின்ற பொழுது சோர்ந்து போய்விடக்கூடாது. ரோமர் புத்தகம் பன்னிரண்டு பன்னிரண்டு படிப்பது போல தளர்வுறாத ஜெபம் வல்லமை பெற்றுக் கொடுக்கும் என்று சொல்லப்படுகின்றது. சோர்ந்து போகாத ஜெபம் இறைவனுடைய ஆற்றலை நமக்கு பெற்றுக் கொடுக்கும் என்று சொல்லப்படுகின்றது. நமக்கு ஜெபத்திலே சோர்வை ஏற்படுத்துகின்ற எத்தனையோ காரணிகள் இருக்கலாம். இன்றைய நற்செய்தி வருவது போல அந்த நடுவர் அந்த பெண்ணின் குரலுக்கு செவி கொடுக்காததை போல தோன்றலாம். ஆனால் அந்த பெண் விடுவதாக இல்லை. தொடர்ந்து அவரை நச்சரித்து கொண்டே இருந்தால் அவரிடமிருந்து நீதி கிடைக்கும் வரை அவை கைவிடாமல் அவரை பின்தொடர் சென்றதை போல நாமும் ஆண்டவரை இறுக பற்றி கொள்கின்ற பொழுது, சிக்கனை பிடித்து கொள்கின்ற பொழுது நம்முடைய பிரச்சனைகள், போராட்டங்கள், கஷ்டங்கள், மனவேதனைகள், சங்கடங்கள், சறுக்கல்கள், பலவீனங்கள் இவை எதுவாக இருந்தாலும் சரி, இதோ மனிதனே இந்த அளவிற்கு செய்கின்ற பொழுது நீ இடைவிடாமல் ஆண்டவரை நோக்கி பற்றி கொள்கின்ற பொழுது கடவுள் உனக்கு செவிசாய்க்காமல் இருப்பாரோ? நம் ஜெபம் வல்லமையுடையதாக மாறும். நாம் ஜெபிப்பதற்கு மேலாக ஆற்றலை விட்டுக் கொடுக்கும். அதை தான் எபேசியர் புத்தகம் மூன்று பத்தொன்பது இருபது இருபத்தி ஒன்று சொல்கிறார். நாம் ஜெபிப்பதற்கும் நினைப்பதற்கும் மேலாக இறைவன் வல்லமையை பொழிய வல்லவர் என்று சொல்லப்படுகின்றது. நாம் ஜெபிக்கின்ற பொழுது நிச்சயமாக கடவுள் நமக்கு ஆசீர்வதிப்பார். நம் ஜெபம் ஒருபோதும் வீண் போகாது. கண்ணீரோடு ஆண்டவர் நோக்கி மன்றாடுகின்ற ஜெபம் ஒருபோதும் வீண் போகாது. நம்பிக்கையோடு ஆண்டவரை பற்றி கொண்ட ஜெபம் ஒருபோதும் வீண் போகாது. நாம் கேட்பதற்கு மேல் ஆசீரை கொடுப்பவராக இருக்கிறேன் என்கின்ற செய்தியை தான் இன்றைய நற்செய்தி நமக்கு சொல்லி காட்டுகிறது. ஆகவே அன்பு சொந்தங்களே, நாம் ஒவ்வொருவரும் ஜெப வீரர்களாக மாறுவோம். ஜெபத்தின் வழியாக ஜெயத்தினை பெற்றுக்கொள்வோம். நாம் பெற்றுக்கொண்ட ஆசீரை பிறருக்கும் பகிர்ந்து கொடுப்பவர்களாக இருப்போம். எப்பொழுது? அந்த ஜெபத்தில் வருகின்ற சோதனைகளை தாண்டுகின்ற பொழுது, ஜெபத்திலே வருகின்ற தளர்ச்சியை நான் வீழ்ந்து விடாமல், மனத்தை தளராமல் மன்றாடுகின்ற பொழுது நம் ஜெபம் ஏற்கப்பட்டதாக மாறுகின்றது. இத்தகைய ஆழமான கருத்தை இன்றைய வார்த்தை நமக்கு சொல்லி காட்டுவதனாலே இடைவிடாமல் ஜெபிப்போம், சோர்ந்து போகாமல் ஜெபிப்போம், மனம் தளராமல் ஜெபிப்போம், புத்துணர்வோடு ஜெபிப்போம். நான் நம்பி வந்திருக்கின்ற கடவுள் எனக்கு அனைத்தையும் செய்யவல்ல என்கின்ற உறுதியோடு நம்பிக்கையோடு ஜெபிப்போம். நம் ஜெபம் ஒருபோதும் வீண் போகாது. ஜெபத்தின் வழியாய் வெற்றியும் பெற்றவர்களாக, வெற்றியின் மக்களாக வாழ்வோம். நம்மை சூழ்ந்திருக்கின்ற நம் வாழ்விலே கடந்து போயிருக்கின்ற துன்பங்களை கடந்து வருவோம். ஒவ்வொருவர் வாழ்விலும் இறைவன் அற்புதங்களை செய்வார். நான் உன்னை விட்டு விலகாத தெய்வன், நான் விட்டு உன்னை விட்டு விலகாத தெய்வன் என்று சொன்ன கடவுள் நம்மோடு இருந்து நம்மை ஆசீர்வதிப்பார். இதோ உனக்கு உதவி முடியா முடியாதவாறு என் கரங்கள் குறுகி போய்விடவில்லை, உன் சத்தத்தை கேட்க முடியாதவாறு என் காதுகள் மந்தமாய் விடவில்லை. ஒவ்வொரு நாளும் புதுமையான ஆசீர்வாதத்தை கொடுக்கின்ற தேவனாக இருக்கின்ற சொன்ன கடவுள், உன் தாயின் கருவில் உன்னை சுமந்தேன், இதோ நானே உனக்கு இளமையில் உணவூட்டினேன், தலை நரைக்கும் வரை உன்னை கைவிடு என்று சொன்ன கடவுள், நான் உன்னை விட்டு விலகுவதுமில்லை, உன்னை கைவிடுவதுமில்லை, உன்னோடு உன்னை ஆசீர்வதிப்பேன், நீ எங்கு சென்றாலும் உன்னோடு வந்து உன்னை வழிநடத்துவேன் என்று சொன்ன கடவுள், நான் உனக்கு வாக்குறுதி நிறைவேற்றும் வரை நான் உன்னை விட்டு விலகுவதுமில்லை, உன்னை விட்டு அகன்று போவதுமில்லை என்று சொன்ன கடவுள் நம் ஜெபத்திற்கு செவி மடுப்பவராக இருக்கின்றார். கேளுங்கள், கொடுக்கப்படும், தேடுங்கள், நீங்கள் கண்டடைவீர்கள், தட்டுங்கள், உங்களுக்கு திறக்கப்படும் என்று சொன்ன கடவுள் நாம் கேட்கின்ற பொழுது நம் இதய கதவை திறந்து நம்மை ஆசீர்வதிப்பாராக. அந்த ஆசீர் மிகுந்த என்னுடைய அருள் மிகுந்த கிருபையில் நான் உங்களை வாழ்த்துகிறேன். உங்கள் ஜெபத்தின் வழியாக இறை வல்லமை பெற்றுக்கொள்ளுங்கள். இறை ஆசி பெற்ற மக்களாக இருங்கள். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.
ஜெபிக்க எனக்கு கற்றுத்தாரும் ஏசையா, ஜெபிக்க எனக்கு கற்றுத்தாரும் ஏசையா, ஜெபிக்க எனக்கு கற்றுத்தாரும் ஏசையா, ஜெபிக்க எனக்கு கற்றுத்தாரும் ஏசையா. ஆவியிலே ஜெபிக்கணும், ஆடி பாடி ஜெபிக்கணும், கண்ணீரோடு ஜெபிக்கணும், கருத்தோடு ஜெபிக்கணும். ஆவியிலே ஜெபிக்கணும், ஆடி பாடி ஜெபிக்கணும், கண்ணீரோடு ஜெபிக்கணும், கருத்தோடு ஜெபிக்கணும். ஜெபிக்க எனக்கு கற்றுத்தாரும் ஏசையா, ஜெபிக்க எனக்கு கற்றுத்தாரும் ஏசையா.